அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 497 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 198 303. இதில் பார்த்தோம்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் 0. 350. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 173 950. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் 0. 908. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 497 அதை கால்குலேட் பண்ணோம்னா 451 276. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 276 நோட் பண்ணிக்கிறோம். 276. அடுத்து பார்த்தோம்னா 035 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 173 95. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 395 நோட் பண்ணிக்கிறோம். 395. அடுத்து பார்த்தோம்னா 020 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 994 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 254. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 126 238. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 421. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 209 237. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 237 நோட் பண்ணிக்கிறோம். 237. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணோம்னா 332 493. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 493 நோட் பண்ணிக்கிறோம். 493. அடுத்தது பார்த்தோம்னா 550 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 273 350. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. அடுத்தது பார்த்தோம்னா 269 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 133 693. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 693 நோட் பண்ணிக்கிறோம். 693. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 262. ஆறாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 262 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 130 214. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 552 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 274 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 041. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 041 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 497. அதை கால்குலேட் பண்ணோம்னா 203 77. இதில் கடைசியில் நம்பர் 377 நோட் பண்ணிக்கிறோம். 377. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 750. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 372 750. இதில் கடைசியில் நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 497. இதை கால்குலேட் பண்ணோம்னா 146 605. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 501. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 497. அதை கால்குலேட் பண்ணோம்னா 248 997. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 997 நோட் பண்ணிக்கிறோம். 997. அடுத்து இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 772. ஏழாம் நம்பர் ஏ சி பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 772 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 497, அதை கால்குலேட் பண்ணோம்னா 383 684. இதில் கடைசியில் நம்பர் 684 நோட் பண்ணிக்கிறோம். 684. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 388. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 388 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 497, இதை கால்குலேட் பண்ணோம்னா 192 836. இதில் கடைசியில் நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. அடுத்து பார்த்தோம்னா 524 பெருக்கல் 497 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 497, அதை கால்குலேட் பண்ணோம்னா 260 428. இதில் கடைசிக்கு நம்பர் 428 நோட் பண்ணிக்கிறோம். 428. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 249. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 249 பெருக்கல் 497 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 497, இதை கால்குலேட் பண்ணோம்னா 123 753. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 753 நோட் பண்ணிக்கிறோம். 753. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 183. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 183 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 909 51. இதில் கடைசி மூணு நம்பர் 951 நோட் பண்ணிக்கிறோம். 951. அடுத்து பார்த்தோம்னா 424 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 497, இதை கால்குலேட் பண்ணோம்னா 210 728. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 789. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டு பாஸ் ஆகிருக்கு. 789 பெருக்கல் 497 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 497, இதை கால்குலேட் பண்ணோம்னா 392 133. இதில் கடைசிக்கு நம்பர் 333 நோட் பண்ணிக்கிறோம். 133. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.